ஆமாம்,
அதனால இந்த இடம் மேல போயிடும்.
நல்லா நல்லா எடுப்பேன்.
அதனால வர முடியாது.
அத போடு அங்க இருக்கு.
நாம் ஆமாம், போர்டு அங்கே இருக்குது. நமக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இவ்வளோ தண்ணி வந்தது கிடையாதுல்ல.
காலை மட்டும் நினைக்கேன்.
நல்லா முதல்ல.
ஏய் ஏ குளிப்பல, இங்க பாரு.
ஏய் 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 பாப்பா, அப்புறம் இழுத்துக்கிட்டு போயிடாம. தண்ணி தண்ணி ஓடுது, தண்ணி ஓடுது.
வசனம் பேசுங்க. என்ன வசனம் பேச? அது உங்க அக்கா தான் வசனம் பேசுவாங்க.
இந்த ரோடு பூரா ஃபுல்லாயிட்டு வண்டி வர முடியுதுல.
இந்த இங்கே வரையும் தண்ணி கிடக்குக்கா. இந்த இருக்கு ஒரு இந்த கம்பா இங்கே வரைக்கும் இந்த கிடக்கா.
உள்ள வர போயிட்டு.
உள்ள வரைக்கும் கிடக்கு தண்ணி.
நாங்க வந்து பார்த்துருக்கோம்.
அதான் போனேன்.
இந்த வேலையில
நம்ம செவல்பட்டிக்கு எந்த பாதையில போறது?
ரோட்டுடி நான் எல்லாம் இது இடுப்புக்கு தண்ணி கிடக்கா. நடந்து போனால் அங்கே போகலாம்.
உள்ள போக கூடாது, உள்ள ஆழம்.
தம்பி அங்கெல்லாம் போகக்கூடாது.
எம்மா நேத்து அங்கதானே ஒருத்தவங்க வேலை பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆமாம், இப்போ அந்த இடம்லாம் கிடையாது. இந்த இடத்துக்கு வரவே பயப்பட்டோம் ஒரு நேரங்களில். இப்போ பாரு எப்படி ஜே ஜேன்னு கிடக்குது.
இதுல இருந்தா தானே ஊரமே இருந்துச்சு. ஒரு பாவு கிடக்குது என்ன?
அந்த இருக்குல்ல, அதில் ஒரு கம்மாக்கா, அதுக்கு அடுத்து ஒரு கம்மா.
ஆ
இப்போ கம்மாயே தெரியல, எல்லாம் சேஃபாக ஒன்று போல் கிடக்கு. அந்தா ஒரு மேடு தெரியுது பாரு, அந்த மேடு தான் பெரிய கம்மா.
ஆமா.
அதுக்கு அங்கே தான் கறி மூட்டைலாம் இருந்தது. இப்போ எல்லாம் ஒன்றா மண்ணா கிடக்கு.
இப்போ பாவம் எது நடந்து போனா எதுல விழுந்து சாகணும்னு தெரியாது.
என்ன மருமலை?
ரைட்.
அந்த கம்மா நிறைஞ்சு இங்க வரைக்கும் தண்ணி வந்துட்டுன்னு
இல்லை, வரத்து தண்ணி, வரத்து தண்ணி, வரத்து தண்ணி.
வர்ற தண்ணி. ஆனாலும் அந்த கம்மா நிறைஞ்சிருக்கு இல்லையோ? நிறைஞ்சிருக்கும்ல.
நிறைஞ்சிரும், கம்மா நிறைஞ்சிரும், அதான் நிறைஞ்சிட்டுல.
நீ மட்டும் இருக்க.